வணக்கம் மக்களே, இன்றைக்கி கோஸு, கடலப்பருப்பு, சிறுபருப்பு எல்லாம் போட்டு கூட்டு தான் வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சாப்பாடு வடித்து எடுத்து வச்சுக்கிருவோம். சாப்பாடு எடுத்து வச்சுட்டு அப்புறமா தக்காளி, வெங்காயம்
மலைகள் கிட்ட எப்படி போறதுன்னு எனக்கு வழி தெரியும். முதல்ல நீங்க பாறையை கடந்து போகணும். அதுக்கப்புறம் பாறைகள் வழியா போகணும். அப்படி போனீங்கன்னா நீங்க அந்த மலைகள் கிட்ட போய் சேர்ந்துடலாம்.
குக்கரில் பருப்பு எல்லாமே போட்டுட்டு தக்காளி, வெங்காயம், உப்பு, கோஸு, மஞ்சத்தூள், பச்சை மிளகா காரத்துக்கு, ஏன்னா மிளகாத்தூள் போட மாட்டோம், அதனால் காரத்துக்கு பச்சை மிளகாலாம் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே என் பிள்ளைக்கு பசி எடுத்துருச்சு, சீக்கிரமாக செஞ்சு குழப்பி கொடுப்போம்.
என்ன வேணும்? என்ன வேணும்?
வடித்த சாப்பாடு எடுத்து தம்பிக்கு போட்டு இப்போயே ஆற வச்சுட்டா தான் குழம்பு ரெடி ஆன உடனே குழந்தைக்கு வந்து கொடுக்க முடியும். ரொம்ப பசியில் இருக்கா போல இருக்குது. சாப்பாடு போட்டு தருவோம், எப்படி இருக்குன்ட்டு ரிவ்யூ கடைசியாக அவர் சொல்லுவார். ஆனால் சமையலே வராது. இப்போ கம்பேர் பண்ணும்போது, ஃபஸ்ட்டுக்கு கம்பேர் பண்ணும்போது இப்போ நல்லாவே இருந்தது. குக்கர் விசில் எடுத்தோன்னே எப்படி புகை மூட்டமாக ஆயிடுச்சுன்னு பாருங்கள்.
உங்கள் வீட்டிலலாம் யார் சமைப்பான்னு சொல்லி கமெண்டில் சொல்லிட்டு போங்க.
அன்எக்ஸ்பெக்டடாக இன்றைக்கி வந்த பொரியல், சாரி கூட்டு வந்து ரொம்பவே நல்லா வந்திருந்தது. அவன் தம்பி பசிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நான் என்ன பண்ணேன்னா, சாப்பாடு கொதிக்கும் போதே எடுத்து குழந்தைக்கு ஊற்றி கொடுத்துட்டேன். கடைசியாக தேங்காய் அரைச்சி ஊற்றி கொட்டை ரெடி.
ஐயோ, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
எப்போவுமே சமைக்கும் போதெல்லாம் மேக்கப்பை போட்டுகிட்டே சமைக்க முடியாதுங்க. நிறைய யூடியூபர்ஸ் வந்து மேக்கப் போட்டு அழகழகாக சமைக்கிறாங்க. நம்மளாலலாம் முடியுமா? அதெல்லாம் நம்மளாலலாம் முடியாது. கடைசியாக தேங்காய் அரைச்சி ஊற்றி ஒரு 2 கொதி வந்தோடனே இறக்கியாச்சு. கூட்டு வந்து இன்றைக்கி அற்புதமாக வந்திருந்தது. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். நானும் யூடியூப் பார்த்து தான் ட்ரை பண்ணேன், நல்லாவே இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதோ என் பையன் பாருங்கள் ரிவ்யூ சொல்கிறான்.
இஷே புவா கேட்டேன், போட்டேன். போட்ட சாப்பாடில் 2 வா கூட எடுத்து வைக்கல. ஆ புவா சாப்பிடு. டேய் புவா சாப்பிட்றா. ஐயே நல்லா இருக்குதா? நல்லா இருக்கா சாப்பாடு? தனிஷே சாப்பாடு நல்லா இருக்குதாயா? நல்லா இல்லையா? என்னது தனிஷே சாப்பாடு நல்லா இருக்குதா? சாப்பாடு நல்லா இருக்குதா? சாப்பாடு நல்லா இருக்குதா? இல்லையாமே.
சாப்பிட்றையும் ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது நல்லா இருக்குன்னா கரெக்டாக வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் வந்து முள்ளங்கி வச்சுட்டு நான் என்ன டிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெரியாதவங்களுக்கு தான் இந்த ட்ரிக்ஸு. ஆக்சுவலாக கேரட் பொரியல் பண்ணுற மாதிரி முள்ளங்கியை வந்து நல்லா திருவிட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு காஞ்ச மிளகா போட்டுட்டு முள்ளங்கி அதில் எடுத்து போட்டு மிளகாத்தூள் போட்டு நல்லா கிண்டிட்டு ஒரு ஆவி காட்டிட்டு எண்ணெயை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றி நீங்கள் பண்ணிங்கன்னா முள்ளங்கி வந்து உண்மையாகவே டேஸ்ட்டாக இருக்குது. அந்த பச்சை வாசனைலாம் வந்து வரல.
நல்லாவே இருந்தது. வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்மளோட சப்ஸ்கிரைபரும் நிறைய பேர் ஏறிட்டீங்க, நிறைய பேர் என்னோடய வீடியோஸும் பார்க்குறீங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் காய்ஸ், அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போட முடியும்.